யார் தடுத்தாலும் வேதனை சுவாமி. காலங்கள் மாறும், கார்த்திகை மாறும், நீயும் நானும் வேறல்ல. உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல. நீ சொன்னா
கண்ணே, எனக்கு மெசேஜே வர மாட்டேங்குது. யாரோ ஒருத்தர் ஹாய் சொல்லுங்க கண்ணே. மெசேஜே காமிக்கல கண்ணே. தங்கங்களா, யாரோ ஒருத்தருக்கு ஹாய் சொல்லுங்க. என்னாச்சுன்னு தெரியலையே, எனக்கு மெசேஜே காமிக்கல. தங்கங்களா, நீங்கள் ஏதாவது மெசேஜ் போட்டால் எனக்கு தெரிய மாட்டேங்குது கண்ணு, என்னன்னு தெரியல. இருங்க, அப்படியே இருங்க, நான் இது கொஞ்சம் இது பண்ணி பார்க்குறேன். என்னாச்சு என்னாச்சு, என்னென்னமோ ஆயாச்சு. தங்கங்களே, எனக்கு எந்த மெசேஜும் காமிக்கலையே கண்ணே கண்ணே. தங்கங்களா, எனக்கு மெசேஜே காமிக்கவே இல்லை. எது நினச்சிக்காதீங்க, நான் மெசேஜ் படிக்கலன்னு நினைக்காதீங்க கண்ணு, சரிங்களா? தங்கமே, தங்கங்களா கண்ணு, எனக்கு மெசேஜே எந்த மெசேஜும் காமிக்கல. எதுவும் நினச்சிக்காதீங்க கண்ணு. நான் எனக்கு மெசேஜே காமிச்சா தான் நான் படிக்க முடியும். எனக்கு ஒரு மெசேஜ் கூட காமிக்கல கண்ணு. காட்டலை. இப்போ பரவாயில்ல. இப்போ தான் காமிக்குது, இன்ன வரைக்கும் காமிக்கல கண்ணு. அம்மா நான் கிளம்புறேன், இப்போ தான் சாப்பிட்டேன். அம்மா நான் கிளம்புறேன், நைட்டு அப்பா வந்ததுக்கப்புறம் நான் வரேன். நாளைக்கு கேரளா போகிறோம் நாங்கள் எல்லாம். அப்படியே கண்ணே? சரிங்க தங்க ராகவி கண்ணே. உங்கள் கிட்ட குட் நியூஸ் சொல்கிறேன்னு இருந்தேன், டென்ஷன் பண்ணி விட்டுட்டான் புறம்போக்கு. டுடே என்னோட அப்பா அம்மா ஆனிவர்சரி 28வது வருஷமா கண்ணே. நேம் மலர்விழியா கண்ணே? துளசிராமன் மலர்விழி. ஓகே, புதுசாக தான் வந்திருக்கிறோம். நானும் சிஸ்டரும் சேனல் வைத்திருக்கிறேன். அம்மா நான் ரீடு, அம்மா ரீடு my message. நான் சென்னையா கண்ணே? இருங்க தங்கம், நான் சொல்லிடுறேன். துளசிராமன் மலர்விழிக்கு இன்று திருமண நாள் காணும் துளசிராமன் மலர்விழி அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். வாழ்வளமுடன் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு சீரோடும் சிறப்போடும் நலமோடும் வளமோடும் வாழ்க. வாழ்த்துக்கள், வாழ்வளமுடன் துளசிராம் மலர்விழி. நீங்கள் சென்னைங்களா கண்ணே?
மெசேஜ் பாருங்கம்மா. பை அம்மா. ஓகேம்மா. பாட்டு super sister. Super voice. Message படிங்கம்மா. வேற ஃபோனில் கண்ணு, வேற ஃபோனில் பார்த்தாலும் அப்படியே தான் வருது. இப்போத்தான் மறுபடியும் வருது. இன்ன வரைக்கும் இந்த ஃபோனும் ஒர்க் ஆகலை. எனக்கு டவர் ப்ராப்ளம் தான். சந்தோஷம். Thanks அம்மா. எதுக்கு கண்ணு thanks எல்லாம்? இது எங்களோட கடமை. அவங்க என் சிஸ்டரு, எங்கள் அண்ணா, எங்களோட கடமை. வாழ்த்துக்கள், வாழ்வு வளமுடன். அவங்களுக்கு சொல்லிருங்க, இன்று திருமண நாள் காணும் எங்களோட சகோதர சகோதரிக்கு எப்பவுமே எங்களுடைய வாழ்த்துக்கள். எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். சரிங்களா? பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு சீரோடும் சிறப்போடும் நலமோடும் வளமோடும் வாழ எங்களுடைய ஆசீர்வாதங்கள். எப்பவும் நல்லா இருக்கணும். வருஷம் வருஷம் இதே மாதிரி சிறப்பாக கொண்டாடணும் நீங்கள். எங்களுடைய ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள், வாழ்வளமுடன். அதுதான் மெசேஜே எனக்கு காமிக்கவே இல்லை. இப்போதான் இதில் தான் காமிக்குது. அப்பயே இதுலேயும் வரல கொஞ்ச நேரம். இதே கையில் வச்சுக்க வேண்டிதான். அங்கே வச்சோம்னா அதுவும் வரமாட்டேங்குது.